இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராலே எல்லாம் ஆகும் என்று அறிக்கை செய்ய அழைப்பு. திருப்தியாயிருந்தவர்கள் அப்பத்திற்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியாயிருந்தவர்களோ இனி பசியாய் இரார்கள். மலடியாயிருந்தவள் 7 பெற்றாள், அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியமானாள். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார். கர்த்தர் தரித்திரம் அடையச் செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு கூட அமர பண்ணுகிறார் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே எல்லாம் ஆகும். அவரே ஒருவனை உயர்த்துகிறார், ஒருவனை தாழ்த்தி போடுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது, சவுல் ராஜா கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதபடியினாலே அவனை ராஜ்ய பாரத்திலிருந்து நீக்கி போட்டு ஆடுகளின் பின்னே சென்று கொண்டிருந்த ஏழ்மையான தாவீதை அவர் ராஜாவாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயரத்திலே அமர பண்ணுகிறார் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. யாபேசை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அவனுடைய தாயானவள் நான் அவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொன்னாள். ஆனால் யாபேஸ் கர்த்தரை நோக்கினான், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தப்படாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொன்னார். வேதம் சொல்லுகிறது, யாபேஸ் தன் சகோதரரை காட்டிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி நாம் அறிக்கை செய்வோம். அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நெருக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு அவர் விசாலத்தை உண்டு பண்ணுவார். அது மாத்திரமல்ல, அதற்கென்றே ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஏழ்மையை நினைத்து கவலைப்படுகிறீர்களோ, ஐயோ எனக்கு யாரும் ஆதரவு இல்லை என்று சொல்லி கலங்குகிறீர்களோ, கவலைப்படாதீர்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துவதற்கென்றே அழைத்திருக்கிறார். பொறுமையோடு கூட காத்திருங்கள். கர்த்தராலே எல்லாம் ஆகும் என்று சொல்லுங்கள். அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று விசுவாச அறிக்கை செய்யுங்கள். அப்படியே ஆண்டவர் உங்களை உயர்த்துவாராக. ஆமீன், ஆமீன்.